Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் இருநூற்று நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தது நாட்டையே பெரும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. பிரதமர் மோடி விமான விபத்து நடந்த இடத்தை பார்வையிட இன்று அகமதாபாத் புறப்பட்டார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக மீண்டும் நாகப்பன் இணைகிறார். வணக்கம் நாகப்பன், பிரதமர் மோடி அகமதாபாத் செல்வது குறித்தான விவரங்கள் என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம் இளவரசி. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருக்கின்ற சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையம் இந்தியாவினுடைய ஏழாவது பரபரப்பான விமான நிலையம். இங்கிருந்து பல்வேறு நாடுகளுக்கு விமான சேவைகள் நடைபெற்று வருகின்றன. அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு சொந்தமான ட்ரீம் லைனர் விமானம் ஒன்று லண்டனுக்கு நேற்று மதியம் ஒன்று முப்பத்தி ஒன்பது மணிக்கு இருநூத்தி முப்பது பயணிகள், பத்து பணியாளர்கள் மற்றும் இரண்டு விமானிகள் என மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேருடன் புறப்பட்டது. அந்த விமானம் வானில் பறந்த சில நிமிடங்களில், அதாவது தரையில் இருந்து எட்நூத்தி இருபத்தி ஐந்து அடி உயரத்தை எட்டிய போது விமானியிடம் இருந்து கட்டுப்பாட்டு அறைக்கு மேடே அழைப்பு எனப்படுகின்ற உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற சூழ்நிலையிலான அவசர அழைப்பு வந்தது. அதை ஏற்றுக்கொண்ட கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகள் மீண்டும் விமானியை தொடர்பு கொள்ள முயன்றார்கள். அதற்குள் விமானத்தில் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. சில நிமிடங்களில் அந்த விமானம் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. அதில் இருந்து எழுந்த தீப்பிழம்புகளும் கரும்புகையும் பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ளவர்களுக்கும் நன்றாக தெரிந்தது. உடனடியாக விமான நிலைய தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தீப்பிழம்பு வந்த திசை நோக்கி அவர்கள் விரைந்தனர். அந்த விமானம் விமான நிலையம் அருகே இருக்கின்ற மெகானி என்ற இடத்தில் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த பிஜே தனியார் மருத்துவக் கல்லூரியினுடைய விடுதி கட்டிடத்தில் மோதி வெடித்து சிதறியிருந்தது பின்னர் தெரிய வந்தது. விமானத்தினுடைய வால் பகுதி அந்த பகுதியில் இருந்த குடியிருப்பு கட்டிடத்தில் புகுந்த நிலையில் மற்ற பாகங்கள் ஆங்காங்கே சிதறி கிடந்தன. எங்கு பார்த்தாலும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டன. பேரிடர் மீட்பு படையினரும் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். விமானம் விழுந்து கிடந்த பகுதியை நெருங்குவதற்கே மீட்பு படையினர் மிகுந்த சிரமத்தை அடைந்தனர். தீயணைப்பு வீரர்கள் ஒரு புறம் தண்ணீரை பீச்சி தீயை கட்டுப்படுத்தினர். விமானத்தினுடைய பெரும்பகுதி தீயில் முற்றிலும் எரிந்துவிட்டன. பயணிகள் உட்பட பலர் உடல் கருகி பிணமாக கிடந்தனர். அவர்களது பலரது உடல்கள் அடையாளம் காண முடியாமல் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் விமானத்தில் பயணித்த இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூத்தி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்ததாக ஏர் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த கோர சம்பவத்தில் விஸ்வாஸ் குமார் என்ற பயணி மட்டும் உயிர் தப்பியிருக்கிறார். அவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று மீட்பு பணிகளை பார்வையிட்டார். விபத்து குறித்து அறிந்ததும் பிரதமர் மோடி குஜராத் முதலமைச்சருடன் பேசி பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா டெல்லியில் இருந்து தனி விமானம் மூலம் அகமதாபாத் புறப்பட்டு சென்றார். விமான விபத்து நடந்த இடத்திற்கு அவர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். இந்த விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் குறித்த தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. கருப்பு பெட்டியில் பதிவாகி இருக்கின்ற தகவல்களை ஆராய்ந்து பார்த்தால்தான் கடைசி நேரத்தில் என்ன நடந்தது என்பதும் விபத்துக்கான காரணமும் தெரிய வரும். இந்த கருப்பு பெட்டியை கைப்பற்றுகின்ற முயற்சியில் மீட்புக் குழுவினர் மும்முரமாக ஈடுபட்டிருக்கின்றனர். இப்படிப்பட்ட ஒரு விமான விபத்து நாட்டையே பெரும் துயரத்தில் ஆழ்த்தியிருக்கின்ற நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி விமான விபத்து நடந்த இடத்தை பார்வையிடுவதற்காக இப்போது குஜராத்தினுடைய அகமதாபாத்திற்கு புறப்பட்டிருக்கிறார். விபத்து நிகழ்ந்த இடத்தை பார்வையிட்ட பின்னர் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோரை சந்திப்பார் என்று தகவல் வெளியாக இருக்கிறது. எழிலரசி.